தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மனைவியை இழந்த அமைச்சர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். வாழ்க்கை துணை இழந்த அமைச்சர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். தமிழகத்தில் மொத்தம் முப்பத்தி நான்கு அமைச்சர்கள் உள்ளார்கள். அவர்களில் மூன்று அமைச்சர்களுக்கு மனைவி இல்லை. அதாவது அவர்களுடைய வாழ்க்கை துணையை இழந்துள்ளார்கள். அவர்கள் யார் யார் என்ற தகவலை பார்ப்போம். முதலாவதாக அமைச்சர் ராஜகண்ணப்பன். இவர் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். தற்பொழுது மு க ஸ்டாலின் அமைச்சரவையில் அமைச்சராக உள்ளார். இவருடைய மனைவி சில ஆண்டுகளுக்கு முன்பாக மரணமடைந்து விட்டார். அடுத்ததாக அமைச்சர் கணேசன். இவர் திட்டக்குடி தொகுதியிலிருந்து தேர்வு செய்யப்பட்டுள்ளார், அமைச்சராக உள்ளார். இவருடைய மனைவி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக காலமாகிவிட்டார். ஒரு நிகழ்ச்சியில் தையல் இயந்திரம் வழங்கும் பொழுது தன்னுடைய மனைவியை நினைத்து கண்ணீர் வடித்தது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த அமைச்சர் மனோ தங்கராஜ். இவர் திருமணமானவர், இரண்டு குழந்தைகள் உள்ளன. ஆனால் மனைவியை விவாகரத்து செய்துவிட்டார். ஆக இந்த மூன்று அமைச்சர்களுக்கும் மனைவி இல்லை. ராஜகண்ணப்பன், அமைச்சர் கணேசன், அமைச்சர் மனோ தங்கராஜ் ஆகிய மூன்று அமைச்சர்களும் வாழ்க்கை துணை இல்லாமல் இருக்கின்றார்கள்.